Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான evening snacks recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் இந்த உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு வச்சிடலாம். நம்ம வெங்காயத்தில் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்துலேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியை வந்து நல்லா புழிஞ்சிட்டு இந்த வெங்காயத்தை வந்து வேற ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். நம்ம நம்ம தண்ணி வந்து புழிஞ்சு வச்சிருந்த வெங்காயத்தை வந்து பவுலில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வேண்டி ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். சோம்பு சேர்க்கும் போது வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் மாவு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு அந்த வடைக்கான கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக கிடைக்காது. அதனால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டு வச்சுருந்தோம். இப்போ நம்ம இந்த மாவுக்கெலாம் வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஈரத்தை வச்சு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்னதாக வடை மாதிரி தட்டி வச்சுக்கலாம். அப்போ நமக்கு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக உருட்டிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும் நமக்கு மாவை விட. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதே இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இந்த ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்போ இதை வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா எடுத்து ஆயிலில் போட்டுடலாம். இது வந்து ஆயிலில் நல்லா வந்து இந்த வெங்காயம் ஃப்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌன் கலராக நல்ல முருகலாகி வரணும். அது வரைக்கும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதனால் ரெண்டு சைடுமே வந்து நம்ம லைட்டாக திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டேன். இந்த பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம டீ கடையிலலாம் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஆயிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை மாதிரி மீதி இருக்கிறதையும் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். டீ கடை ஸ்டைலில் செய்கிற மாதிரி ஒரு ஆனியன் போண்டா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.